மேஷம் ராசி வாக்கிய பஞ்சாங்கம் அடிப்படையில் இரண்டாயிரத்து இருபத்தாறு சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பெயர்ச்சி தேதி மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆறு வாக்கிய பஞ்சாங்கம். புதிய சனி நிலை மீன ராசி மேஷத்திற்கு பன்னிரண்டாம் வீடு. ஏழரை சனி தொடக்கம் இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் இரண்டாயிரத்து இருபத்தொன்பது வரை. சனி பெயர்ச்சி அடிப்படையில் விளக்கம். அதிர்ச்சி மாற்றங்கள். சனி பகவான் பன்னிரண்டாம் வீட்டிற்கு செல்லுவதால் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்கள் வரலாம். அதிக செலவுகள், தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம் அல்லது தொழில் நஷ்டம் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியம், சிறுநீரக கோளாறு, தூக்கக் குறைபாடு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆலோசனையின்றி முடிவுகள் எடுக்க வேண்டாம். தொழில், முதலீடு, வீடு வாங்குதல் போன்ற முக்கிய முடிவுகளில் கவனம் தேவை. சாதகமான அம்சங்கள்: பழைய கடன்களை அடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். கடந்த சவால்கள் தீர்வதற்கான வழிகள் கிடைக்கும். பரிகாரங்கள், பரிசோதனைகள். சனி பகவானை வழிபாடு. சனிக்கிழமைகளில் திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபடலாம். அனுமன் மற்றும் திருவெண்காட்டு பிள்ளையார் வழிபாடு சனிப்பெயர்ச்சி காலத்தில் பலனை சமப்படுத்த உதவும். தர்ம காரியங்கள், பசுக்கள், பக்தர்களுக்கு உணவு வழங்குதல். பிரதோஷ விரதம். எவ்வளவோ சிரமங்கள் இருந்தாலும் சனி பகவான் கருணை காட்டுவார். முடிவுரை. இரண்டாயிரத்து இருபத்தாறு சனி பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு சில சவால்களைக் கொண்டு வரலாம். ஆனால் சரியான முன்னெச்சரிக்கை மற்றும் பரிகார வழிபாடுகள் மூலம் இந்த நேரத்தை நன்மையாக பயன்படுத்தலாம். மேலும் விளக்கங்கள். சனி பெயர்ச்சி தொடர்பாக நீங்கள் விரிவாகவும் தனிப்பட்ட ஜாதக கணிப்பாகவும் விரும்பினால் பஞ்சாங்கம் மற்றும் ஜோதிட ஆலோசகர்களை அணுகலாம்.